அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் முகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணுறோங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக சேலம் மாவட்டம் நல்ல மழைங்க. நேற்றைக்கு வந்து மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலே கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது சேலம் மாவட்டத்தில். சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி, குறிப்பாக இந்த மேட்டூர் அணை கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதே போல் எடப்பாடி மற்றும் இந்த ஈரோடு மாவட்டம் கூட நேற்றைக்கு நல்ல மழை தான். ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, தெற்கே மலையில் ஈரோடு மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் வடக்கே போனீங்கன்னா அதிகமாக மழை பெய்திருக்கிறது. அதே போல் நேற்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கனமழை, அதிக காற்று இருந்திருக்கிறது. அதாவது மழை பெய்யும் பொழுது அதிகமான சூறாவளி காற்று வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இது வந்து நம்ம முன்னாடியே சொன்னதாங்க. அதாவது மழை பெய்ய எந்த இடத்துல மழை பெய்யுதோ, இப்போ டெல்டா மாவட்டம் மழை பெய்தாலும் சரி, தென் மாவட்டத்தில் மழை பெய்தாலும் சரி, வட மாவட்டத்தில் எந்த இடத்துல மழை பெய்யுதோ அந்த இடத்துல அதிக காற்று, இடி மின்னல், இந்த இடி மின்னலை விட அதிகமான இந்த சூறாவளி காற்று இருக்கும். ஏன்னா இந்த கோடை மழையோட தன்மையே அப்படிதாங்க இருக்கும். அதாவது கோடை மழைக்கும் பருவமழைக்கும் வேறுபாடுகள் அதிகம் இருக்கிறது. கோடை மழை வந்து மதியம் அடிக்கக்கூடிய வெயில், மதியம் எவ்வளோ வெயில் அடிக்குதோ அந்த வெயிலில் எவ்வளவு அளவு வெற்றிடம் ஏற்படுகிறதோ, தரையில் எந்த அளவிற்கு வெற்றிடம் அதிகமாக ஏற்படுகிறதோ அந்த அளவிற்கு அந்த கடல் காற்று என்ன பண்ணும்னா ஃபோர்ஸாக மழையை உண்டு பண்ண அந்த வெற்றிடத்தை நிரப்ப உள்ளே போகும். உள்ளே போகும்போது மழையும் கொடுக்கும். மழை கொடுக்கும்பொழுது வானத்திலிருந்து பூமியை நோக்கி ஒரு வலுவான காற்று, அதான் அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய காற்று, அது கொஞ்சம் வலுவாக இருக்கும். அது எல்லா எல்லா இடங்களுக்கும் இருக்கும். டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், எந்த இடத்துல ம மழை பெய்யுதோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு வலுவான காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேலை வீசலாம். எனவே இது நம்ம முன்னாடியே சொன்னதான். நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அதிக அளவில் காற்று வந்து பதிவாயிருக்கிறது. காற்றுடன் மழையும் அதிகமாக பதிவாயிருக்கிறது கிருஷ்ணகிரி, தருமபுரியில். அதே போல் சேலம் மாவட்டம் நேற்றைக்கு வந்து ஆம்பூரில் நல்ல மழைங்க. நேற்று வந்து வட மாவட்டம் உள்பகுதி திருப்பத்தூர் நேற்று மழை இல்லை. ஆனால் திருப்பத்தூருடைய தெற்கு அந்த எல்லையோரம் ஆம்பூர், ராணிப்பேட்டையை கூட நேற்றைக்கு வந்து தூறல் மழையை மட்டுமே கொடுத்து விட்டு அதிகமான காற்று கொடுத்திருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டம். ஆனால் ராணிப்பேட்டையில் கொஞ்சம் மேற்க போனீங்கன்னா அதிகமாக மழை பெய்திருக்கிறது. குறிப்பாக ஆம்பூர் மற்றும் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு பகுதிக்குள்ள நல்ல மழை தான். திருவண்ணாமலை மாவட்டம் கூட மழை வருவது போல ஒரு சூறை காற்று வீசியிருக்கலாம். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு மேற்கு வடமேற்கு பகுதியில் நல்ல மழை பெய்திருக்கிறது. அதே போல் மதிய நேரத்தில் கோயம்புத்தூர் மாவட்டம், நீ நீலகிரி மாவட்டம் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. நேற்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டம் கூட நேற்று மழை பெய்திருக்கணும். ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டம் கிழக்கே மழையில் இந்த மாநகரம் மேற்கே நல்ல மழை பெய்திருக்கிறது.
ஸோ இது வந்து நேற்றைக்கு பதிவான மழைப்பொழிவுகள். இன்னைக்கு வெயில் எப்படி இருக்கும், மழை எந்தெந்த இட எந்தெந்த இடங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வெயில் வந்து சற்று அதிகமாக காணப்படுங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டம், தென் உள் மாவட்டம் இன்னைக்கு வந்து நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். அதே போல் வட உள் மாவட்டம் அனைத்து உள் மாவட்டங்களிலும் நாற்பது டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக இன்னைக்கு தொடும் எல்லா இடங்களுக்கும். இன்னைக்கு நாளைக்கு ஒரு மூன்று தினங்களுக்கு சற்று அதிகமான ஒரு வெயில் காணப்படும். அதாவது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் அதிகபட்சம் பதிவாகும். நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இனிமேல் போகாதுங்க, இனிமேல் அது கூட குறைஞ்சிடும். இப்போ மூன்று நாட்களுக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் தேதிக்கு மேலே எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஒம்பது நாற்பதாக மாறிடும். இனிமேல் வெயிலை பற்றி கவலைப்பட வேணாம். வெயில் வந்து குறைய போகிறது கண்டிப்பாக. அடுத்தடுத்த இரண்டு வாரங்களுக்கு வெயில் படிப்படியாக படிப்படியாக குறையும், மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இனிமேல் வெயில் குறையும், மழை அதிகங்க. எனவே இன்னைக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதியம் பதினோரு மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருங்க. ஏன்னா மதியம் கொஞ்சம் சற்று அதிகமான வெயில் வந்து காணப்படும். ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவு பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து தென் மாவட்டத்தில் மழை பெய்ய போகுதுங்க. இன்னைக்கு வந்து நேற்றைக்கு தென் மாவட்டம் மழை இன்னும் தொடங்காமல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து தென் மாவட்டத்திலையும் தொடங்க போகுது. குறிப்பாக மதுரை மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. இன்னைக்கு வந்து அதிக காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், குறிப்பாக திண்டுக்கல், மணப்பாறை, தேனி மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு வந்து வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பொள்ளாச்சி, வால்பாறை, போடி நாயக்கனூர், தேனி மாவட்டங்கள் முழுவதுமே, அதே போல் வால்பாறை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம், வேடசந்தூர், மணப்பாறை, திண்டுக்கல், பழனி, மதுரை மாவட்டம் முழுவதும், புதுக்கோட்டை கூட இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூருக்கு வரைக்கும் கூட மழை வரலாம் வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கு பகுதி, சிவகங்கை, மானாமதுரை, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. தென்காசி மற்றும் இந்த விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், காரைக்குடி இங்கேயும் கனமழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. இதில் வந்து தென் உள்ளே தான் அதிகமாக இருக்குது. தென் மாவட்டம் உள்பகுதி மதுரை, தேனி, திண்டுக்கல், மணப்பாறை மற்றும் இந்த திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் உள்பகுதி உள்ளே வந்து மழைப்பொழிவு மதியமே தொடங்கிடும். மதியம் ஒரு மணிக்கே மழை தொடங்கிடும் தென் மாவட்டத்தில். குறிப்பாக இந்த மேற்கு தொடர்ச்சி ஓரத்தில் மழை தொடங்கும். தேனி மாவட்டம், பொள்ளாச்சி, வால்பாறையில் முதல் மழை மதியம் ஒரு மணிக்கு மேலே தொடங்கும். அந்த மழைப்பொழிவு அப்படியே படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும்.
எனவே இதனால் தயவு செய்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. இன்னும் நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை பெய்ய போகுது. அதாவது தென் மாவட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகிறது. ஆனால் மழை பெய்யும் பொழுது காற்று வலுவாக வீசும். நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேலை சூறாவளி காற்று வீசலாம். அதே போல் இடி மின்னலும் அதிகமாக இருக்கும். மழை பெய்யக்கூடிய இடத்துல வ வலுவான மழையும் இருக்கும். எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே கவனமாக இருக்கணும். இன்றைக்கி வந்து தென் மாவட்டத்திலையும் மழை வந்து வெளுத்து வாங்க போகுது. குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல் மற்றும் இந்த புதுக்கோட்டை மேற்கு ப மேற்கு பகுதி, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் இந்த தென்காசி, விருதுநகர் மாவட்டம், கோவில்பட்டி, தூத்துக்குடிக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடிக்கு கொஞ்சம் குறைவான வாய்ப்பு இருந்தாலும் தூத்துக்குடி மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உள்ளே தான் மழைப்பொழிவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த தென் உள் மாவட்டம் மதுரை, தேனி கிழமை கனமழை, காற்றுன்னு கூடிய கனமழைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. ஸோ அடுத்து நம்ம நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இடப்பட்ட அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் அதிக காற்றுன்னு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி, வால்பாறை, தென்காசி, தேனி மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி ராஜபாளையம் மற்றும் இந்த திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதுமே வாய்ப்புகள் மிக பிரகாசமாக தெரிகிறது. அடுத்து டெல்டா மாவட்டங்களுக்கு நீ வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் எங்கே மழை இருக்கும்னா தஞ்சாவூருக்கு வாய்ப்பு இருக்குங்க. தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர் வாய்ப்புகள் தெரிகிறது. அதை வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. கனமழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்கே வாய்ப்பு குறைவு, மேற்கே அதிக வாய்ப்பு. கல்லணை மற்றும் இந்த செங்கிப்பட்டி இங்கெல்லாம் வாய்ப்பு தெரிகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கே அதிகமான வாய்ப்புகள் தெரிகிறது. அதே போல் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கேயும் வாய்ப்புகள் உண்டு. வட இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் இங்கேயும் வாய்ப்புகள் இருக்கிறது. சேலம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் இன்னைக்கு கனமழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இன்னைக்கு வந்து காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் அதிகம் தெரிகிறது. ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், கரூர், திருச்சி மாவட்டம் முசிறி வரைக்கும் மழை வரலாம். நாமக்கல், தஞ்சாவூர் வரைக்கும் கூட மழை முன்னேற்றம் அடையலாம். ஆனால் திருச்சி வரைக்கும் மழை வருவது அதிக வாய்ப்பாக தெரிகிறது. அதே போல் சேலம் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் கூட வாய்ப்புகள் தெரிகிறது. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் தினசரி மழை தான் அடுத்த ஒரு வாரங்களுக்கு, அதாவது இன்று முதல் ஒரு மே மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் மழை உண்டு. ஆனால் இடம் மாறி இடம் மாறி பெய்யும். அதாவது நேற்று வட மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த கர்நாடகா எல்லையோரத்தில் மழை பெய்யுது. இன்றைக்கி வந்து தென் மாவட்டத்தில் மழை பெய்யுது. நாளைக்கு திடீரென்று டெல்டாவில் மழைக்கு சா சாதகமாகும். இப்படி காற்று வந்து ஒவ்வொரு நாளும் இடம் மாறுங்க. அதாவது காற்று வந்து ஒரே இடத்துல குவியாது. ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் காற்று குவிதல் என்பது வடமேற்கு வெப்ப காற்று, மேற்கு காற்று, கிழக்கு காற்று எல்லாமே சந்திப்பு அப்படிங்கிறது இடம் மாறிக்கிட்டே இருக்கும். டெல்டாவில் ஒரு நாள் குவியும், அடுத்து தென் மாவட்டத்தில் குவியும், அடுத்து வட மாவட்டம், அதுக்கப்புறம் கர்நாடகா, இப்படி ஒவ்வொரு நாளும் இடம் மாறி இடம் மாறி அந்த காற்று குவிதல் என்பது அமையும். அந்த காற்று குவிதல் அப்படிங்கிற இடம் மாறி இடம் இடம் மாறி அமையும் பொழுது தான் எந்தெந்த இடத்துல மழை பெய்யலோ அந்தந்த இடத்துல அமையும் பொழுது சாதகம் ஏற்படும் பொழுது கனமழை சேர்த்து பெய்ய போகுது. இதுதான். எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. தயவு செய்து பொறுமையாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் அடுத்த ஒரு வாரங்களுக்கு மழை தொடரும். இடம் மாறி இடம் மாறி காற்று குவிதல், இந்த மேற்கு வடமேற்கு வெப்பக்காற்று சந்திப்பு, மேற்கு காற்று குவிதல், ஈரப்பதம் காற்று சந்திப்பு எல்லாமே இடம் மாறி இடம் மாறி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டமாக அமையும். எனவே கண்டிப்பாக மழை உண்டு. தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணுறங்க. மழை இருக்குது, மழை இருக்குது, கண்டிப்பாக கவனமாக இருங்க. மழை பெய்யக்கூடிய நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மழை பெய்யும் பொழுது இடி மின்னல் பலத்த சூறாவளி காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேலை வீசும் என்பதனால கவனமாக இருக்கணும் மழை பெய்யும் பொழுது. அதே போல் வீடியோ எடுக்கும் பொழுதும் மழை பெய்ய அந்த வீடியோ எடுக்கும் பொழுதும் கவனமாக வீடியோ எடுக்க வேண்டும். ஏன்னா இடி மின்னல் திடீரென்று ஏற்படலாம். எனவே தயவு செய்து மழை பெய்யும் பொழுது கவனமாக இருங்க. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், இன்னும் கடலோரம் சென்னைக்கெல்லாம் இன்னும் மழை முன்னேறாமல் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடம் மாறி இடம் மாறி காற்று குவிதல் அமையும் பொழுது கடலோர மாவட்டங்களுக்கும் சாதகம் ஏற்படும். ஏழாம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை கடலோர மாவட்டங்களுக்கும் உண்டு. மேற்கு மாவட்டம், உள் மா உள் மாவட்டம் இடமாறி இடம் மாறி தினசரி மழை பெய்து கொண்டே இருக்கும். நன்றிங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.